இன்றைக்கி சமையலில் வந்து ஆரோக்கியமான சுரக்காய் கூட்டு செய்கிறத பற்றி செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு சுரக்காயில் பாதி அளவு நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கணும். அதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி தோலை சீவிட்டு சுரக்காயை நறுக்கி பொடி பொடியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 50 கிராமு பாசிப்பருப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கடுத்து பச்சை மிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், பச்சை இது கருவேப்பில்லை, தேங்காய், வரமிளகா, தக்காளி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக நறுக்கி கட் பண்ணி. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் பாசிப்பருப்பை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். நல்லா தண்ணியை ஊற்றி கழுவிக்கணும். கழுவுனதுக்கப்புறம் அதோடு சேர்த்து குக்கரில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் போடணும். அதிகமாக நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, போட்டக்கூடாது. போட்டால் அது என்ன செஞ்சிடும், கரைஞ்சி போயிடும், நல்லா இருக்காது, ருசி இருக்காது. அதனால் ஒரு விசிலுக்கு மேலே அதை போடக்கூடாது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு விசில் போடுறோம். இப்போ எப்போவுமே தனியாக வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை சேர்த்து போட்டு ஒரு விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கணும். எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றி அதில் தேங்காய் பூவு, கடைசியாக நம்ம என்னென்னு நறுக்கி வச்சுருந்த இந்த கொத்தமல்லியை போட்டோம்னா சுவையான சுரைக்காய் கூட்டு ரெடியாக இருக்கும். இது ரொம்ப நல்லது உடல் ஆரோக்கியத்திற்கு. ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது நல்லா பயன்படும். மலச்சிக்கல்கள் நீங்கும். குடலில் உள்ள கிருமிகளையெல்லாம் இது சுத்தம் செய்யும். இதை வந்து நம்ம ஜூஸாக அடித்து குடிக்கிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு அது அலர்ஜி ஆகாது. அதனால் அது நமக்கு ஏற்றுதா அப்படின்னு நம்ம பார்த்து கொடுக்கணும். சிறு குழந்தைகளுக்கு இதை கொடுக்கும் பொழுது ஒரு டீஸ்பூனு நெய் விட்டு பிசைஞ்சு நல்லா குழைய சாதத்தை வச்சு பண்ணி கொடுத்தோம்னா சுவையாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக என்ன பண்ணால் பருப்பு ரசம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கடுத்து வத்தக்குழம்பு இல்லாட்டி புளிக்குழம்பு இதுகளுக்கெல்லாம் இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை நம்ம வந்து வாழ்க்கை இதில் வந்து வாரத்தில் ஒரு நாள் பயன்படுத்துகிறதுனால நமக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் சந்திப்போம்.